வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு நாள் காலையில நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெண் ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து, நான் தான் உங்களுடைய மனைவி, எதிர்காலத்துல இருந்து உங்களுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கும்ல. இன்று நேற்று நாளை போன்ற படங்கள் நமக்கு கொடுத்த அதே உணர்வை இந்த படம் நமக்கு ஒரு காதல் கதையா சொல்லியிருக்குது. அந்த படம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு இந்தோனேஷியன் படமா வெளிவந்திருக்கிற Sore Wife from Future அப்படிங்கிற படம். இந்த படம் தமிழ் டப்பிங்லயே கிடையாது, அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த படம் ஏன் ஒரு மஸ்ட் வாட்ச் அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட ஹீரோ ஒரு போட்டோகிராஃபரா இருக்கிறாரு. அவருக்கு தன்னுடைய உடல் ஆரோக்கியத்து மேல பெரிய அக்கறை இல்லாம இருக்குது. ஒரு நாள் சோரே அப்படிங்கிற ஒரு பெண் ஒருத்தங்க அவருடைய வாழ்க்கைக்கு வராங்க. அவங்க, நான் தான் உங்களுடைய எதிர்கால மனைவி, எதிர்காலத்துல நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதை சரி பண்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன், உங்களுடைய பழக்க வழக்கத்துல சில மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோவோட பழக்கத்தை கொஞ்சம் மாத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல ஹீரோவுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்குது. நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஹீரோவால நம்பாம இருக்கவும் முடியல. இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பெரிய பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோ ஜானத்தன், ஹீரோயின் சோர், இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே இருக்கிற கெமிஸ்ட்ரி தான். ஒரு மனைவி தன்னுடைய கணவன் மேல எப்படி அதிகாரம் எடுக்கிறாங்க அப்படிங்கறதையும், அதே நேரத்துல தன்னுடைய கணவர் மீது எப்படி அன்பு செலுத்துறாங்க அப்படிங்கறதையும் ரொம்ப உணர்ச்சி பூர்வமா காட்சிகளா கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த படம் ரெண்டு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படம் குரேஷியாவுல நடக்கிற மாதிரி தான் காட்சிகளா கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. சோ குரேஷியாவோட அழக இவங்க சினிமாட்டோகிராபிக் மூலமா கலர்ஃபுல்லா பிரசன்ட் பண்ண விதங்கள் நல்லாவே இருக்குது. இந்த படத்தோட மியூசிக் காட்சிகளுக்கு ஏத்த மாதிரி மென்மையாகவும் மனசுக்கு இதமாகவும் இருக்கிறது நல்லாவே இருக்குது. ஒரு மனிதன் தன்னைத்தானே திருத்திக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத ஒரு ரொமான்டிக் மூவியா இவங்க பிரசன்ட் பண்ண விதம் சூப்பராகவே இருக்குது. இந்த படத்துல ஹீரோயின் தான் மனசுல இருக்கிற கஷ்டத்தை வார்த்தைகளால சொல்ல முடியாம ஃபேஸ் ரியாக்ஷன் மூலமா சொல்லியிருப்பாங்க. அந்த காட்சிகள் படத்துல ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டைம் லூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுது. அதனால காட்சிகள் சில இடங்கள்ல ரிப்பீட் ஆகுற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த படம் டிராமா ஸ்டைல்ல தான் மூவ் ஆகுது. அதனால படம் பாக்குறதா இருந்தா பொறுமை அவசியம். மத்தபடி படத்துல பெருசா குறைகள் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஓவராலா இந்த படம் உங்க மனசுக்கு நெருக்கமான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள். நீங்க அதிரடி மற்றும் த்ரில்லரை விரும்புற ரசிகர்களா இருந்தா இந்த படம் உங்களை திருப்தி படுத்துறதுக்கான வாய்ப்பு குறைவு. விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.